leo திரைப்படத்தில் தளபதிக்கு பையனாக நடித்த நடிகரோட வீட்டில் வந்து ஒரு உயிர் வந்து பலியாகி இருக்கு. அவங்களோட வீட்டில் வந்து பெரும் விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. அந்த விபத்தில் அவங்களும் வந்து இருந்திருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். மலையாள சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகன் தான் மேத்யூ தாமஸ். இவங்க வந்து தளபதி அவர்களோட leo திரைப்படத்தை தளபதிக்கு வந்து பையனாக வந்து நடித்திருப்பாங்க. மலையாளத்தில் வந்து நிறைய திரைப்படங்கள் நடித்திருப்பாங்க. இப்போ வந்து இவங்க வீட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ வந்து நேற்று மே 15ஆம் தேதி அதிகாலை வந்து மேத்யூ தாமஸ் வந்து அவங்க குடும்பத்தோட காரில் வந்து போயிருக்காங்க. அப்போ வந்து கார் வந்து கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. இதில் வந்து அவங்களோட உறவினர்கள் வந்து சம்பவ இடத்துலேயே வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்களோட அப்பா, அம்மா, சகோதரர்கள் வந்து காயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ வந்து தற்போது மருத்துவமனையில் வந்து தீவிர சிகிச்சை வந்து இவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதனால் ரசிகர்கள் செம அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. முக்கியமாக வந்து தளபதி ரசிகர்கள் வந்து உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம், கண்டிப்பாக வந்து மீண்டும் வருவீங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வருகிறார்கள். இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?